பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்தை தொடர்ந்து கடலூர் செம்மங்குப்பத்தில் தமிழகத்தைச் சேர்ந்த புதிய கேட் கீப்பர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தேவநாதன், தற்போது புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய கேட் கீப்பர் அவருடைய பின்னணி என்ன? மேலும் இவருக்கு குறிப்பாக ஏதேனும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கா?
கடலூர் அருகே உள்ள செம்மங்குப்பத்துல நேற்று பள்ளி வேன் மீது ரயில் மோதிய விபத்துல மூன்று மாணவ மாணவிகள் உயிரிழந்த நிலையில் மூன்று பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. இந்த விபத்து குறித்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில அந்த பகுதியில் இருந்த கேட் கீப்பர் அந்த கேட்டை மூடாததே விபத்துக்கு காரணம் என தெரிய வந்ததை தொடர்ந்து ரயில்வே போலீசார் வழக்கு பதிந்து கேட் கீப்பர் பங்கஜ்குமார் என்பவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மேலும் அவரை ரயில்வே துறையினர் டிஸ்மிஸ் செய்தும் உத்தரவிட்ட நிலையில தற்போது அந்த பகுதிக்கு தமிழகத்தை சேர்ந்த ஆனந்தராஜ் என்ற ஒருவர் வந்து கேட் கீப்பராக நியமிக்கப்பட்டுள்ளார். பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா தமிழகத்தில் கேட் கீப்பராக இருப்பவர்கள் வந்து வட இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருப்பதால் அவர்களுக்கு மொழி புரியவில்லை, இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருப்பதாக பொதுமக்களும் குற்றச்சாட்டி வந்தனர். இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா திருத்தணியை சேர்ந்த ஆனந்தராஜ் வந்து இந்த பகுதியில கேட் கீப்பராக நியமிக்கப்பட்டுள்ளார். அவர் தான் இரண்டு ஆண்டுகளாக ரயில்வே துறையில் இருப்பதாகவும் தற்போது இந்த பகுதியில் கேட் கேட் கீப்பராக தற்காலிகமாக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் ரயில்வே விதிகளை பின்பற்ற வேண்டும் என்ற முக்கியமான உத்தரவை தென்னக ரயில்வே தனக்கு கொடுத்திருப்பதாகவும் ரயில்வே விதிகளை பயன்பற்றி ரயில்வே கேட்டை வந்து பாதுகாக்க வேண்டும், மேலும் வந்து சாலை போக்குவரத்துக்கு ரயில்வே துறையினால் வழங்கப்பட்டுள்ள அறிவுரைகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்ற உத்தரவை பிறப்பித்து தன்னை இங்கு நியமித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
ரெண்டு வருஷமாக ஒர்க் பண்ணிருக்கேன் ரயில்வே துறையில். இங்கே இப்போது இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் என்ன இப்போது டெம்ப்ரரியாக இங்கே போட்டிருக்காங்க டியூட்டி பார்க்க சொல்லி. என்னுடைய டியூட்டி நான் கரெக்டாக ரயில்வே கீழ்படி நான் செஞ்சிட்ருக்கேன்.
ரயில்வே கேட் கீப்பராக உங்களுக்கு என்ன மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் வரும், எப்படி வரும்?
ரயில்வே கேட் கீப்பராக வண்டி வரும்போது எங்களுக்கு கால், இது வந்து நான் interlock gate, non interlock road to close to road traffic, எப்போவுமே க்ளோஸில் தான் இருக்கணும். ஏதாச்சும் இன்கேஸ் எமர்ஜென்சி அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம எஸ்எம் கிட்ட ப்ராப்பராக ஓப்பன் கேட்போம். அவங்க ஓப்பன் கொடுத்து ஒரு நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுவாங்க. நாங்கள் ஒரு நம்பர் எக்ஸ்சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்கள் கேட் ஓப்பன் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி கேட் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி பேனர் ஃப்ளாக்ன்றது ரெட் கலர் வந்து ரெண்டு சைடு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கேட் ஓப்பன் பண்ணுவோம். கேட் க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பிளா பேனர் ஃப்ளாக் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஒரு எக்ஸ்சேஞ்ச் நம்பர் கொடுப்போம் எஸ்எம்க்கு, இந்த மாதிரி கேட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கன்ஃபார்ம் பண்ணிக்கின்னு அதுக்கப்புறம் ட்ரெயின் மூவ்மெண்ட் வரும்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.